காமராஜ் ஒரு நாள் இன்னும் மூணு நாள் தர இன்னொரு ஐடியா. ரெண்டு ரெண்டு நாலு தான் மட்டை எடுத்து வந்து மட்டைக்காய இன்னும் நாலு நாள் சேர்த்து வச்சுக்க வேண்டியது. அக்காட்ட பேசிக்கிட்டு புரியா?
அதான் சொல்கிறேன்.
நான் சொல்லுவேன் எனக்கு இல்லை பெரிய முள்ளா.
அவங்க அவங்க மட்டைக்காயை போட்டு திசை திருப்பிக்கிறாங்க.
ம்
இது இங்கே உள்ள குச்சி கம்பெல்லாம் போட்டு
நம்ம தான் உழைப்பு இருக்கோம். சாமி உழைக்கிற மாதிரி இல்லையாண்ணா?
குரு வாழ்க, குருவே துணை.
உண்டா இல்லையா?
சிவராமபுரம்.
அங்க வரப்ப சொல்லுவாங்க.
தத்தர் வாசம் செய்யும் மரம் அத்திமரம். தத்தர் வாசம் செய்யும் மரம் அத்திமரம். தத்தாத்திரேயர். குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். இந்த மரத்தை ஏழு முறை வலம் வரவும். இந்த அத்தி மரத்தை ஏழு முறை வலம் வரவும்.
உண்மையிலே தான் சொல்றான்.
ஆறாவது ஆயிட்டாரு.
அது மாதிரி சைக்கிள் ஓட்டுறது ரொம்ப வேகம் தெரியுமா? பைக் ஓட்டல, சைக்கிள் ஓட்ட முடியாது தம்பி. சைக்கிள் ஓட்ட உண்மைதானே? ஆ டிராஃபிக் ஈஸ்ட்ல இருந்து நாலு ரோட்ல இருந்து பதினொன்றரை மணிக்கு பன்னெண்டு வந்துடுறேன். ஒன்றரை மணி நேரம் தான். சிட்டுக்குழி என்ன பண்றாங்க இந்த ராஜேந்திரன் அழக்கை நீட்டாக காமிச்சு வச்சாங்க. இளநீர் நினைச்சிக்கிறத ஒன்றா பச்சை.
குரு வாழ்க, குருவே துணை. அக்னி துணி, அக்னி துணி. இந்த அக்னியை ஒன்பது முறை வலம் வருதல் வேண்டும். இந்த அக்னியை ஒன்பது முறை வலம் வருதல் வேண்டும். ஒன்பது முறை வலம் வந்து மட்டைக்காயை எடுத்து இடது பக்கம் மூன்று முறையும் வலது பக்கம் மூன்று முறையும் சுற்றி இந்த அக்னியிலிட நம்முடைய கண் திருஷ்டி, ஓமல், பில்லி, சூனியம் அனைத்தும் விலகுகிறது, விலகுகிறது, விலகுகிறது. குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் அக்னியை ஒன்பது முறை வலம் வருதல் வேண்டும். ஒன்பது முறை வலம் வந்து மட்டைக்காயை எடுத்து தன்னுடைய தலையிலிருந்து இடதுபுறம் மூன்று முறையும் வலதுபுறம் மூன்று முறையும் சுற்றி இந்த அக்னியிலிட நம்மளுடைய பில்லி சூனியம் ஏவல் அனைத்தும் விலகுகிறது. கண் திருஷ்டி விலகுகிறது, கண் திருஷ்டி விலகுகிறது, கண் திருஷ்டி விலகுகிறது. சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. அக்னி துணி. அத்திமரம் நல்ல அத்திமரம், அத்திமரம் நல்ல அத்தி இந்த சிவராமபுரத்தில் உள்ளது. இந்த சிவராமபுரத்தில் இந்த நல்ல அத்திமரம் உள்ளது.
மகாராஷ்டிராவில் பீமாசங்கர் என்ற ஜோதிலிங்கம் அருகில் ஏகப்பட்ட மிக பிரம்மாண்டமான இந்த அத்திமரம் உள்ளது. மிக பிரம்மாண்டமாக இந்த அத்திமரம் உள்ளது. அந்த அத்திமரம் நமது சிவராமபுரத்தில் இருப்பது மிகவும் சிறப்புடையது, மிகவும் சிறப்புடையது. இந்த அத்திமரத்தை ஏழு முறை ஏழு முறை வலம் வருதல் வேண்டும். ஏழு முறை சுற்றி வரும் பொழுது நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறுகிறது. இன்னொன்று, அது முகமும் தேஜஸ் அடிக்கிறது. முகம் தேஜஸ், அதாவது ஒரு கவர்ச்சி பொருளாக அமைகிறது, கவர்ச்சியாக அமைகிறது. தேஜ தேதஸ் தேதஸ் கவர்ச்சி பொருளாக அமைகிறது. தத்தர் வாசம் செய்வதாக ஐதீகம். முகவசியம் ஏற்படுகிறது, முகவசியம் ஏற்படுகிறது. இந்த அத்திமரத்தை வலம் வரும் பொழுது அந்த காற்று நம்மளுடைய உடலில் பட்டு நல்ல வைப்ரேஷன் படுகிறது, வைப்ரேஷன் ஆகிறது, வைப்ரேஷன் ஆகிறது. இன்ஜின் விடும்போது போயிடுச்சா?
குரு பயிற்சியில் என்ன, எனக்கெல்லாம் வந்து ஆஞ்சநேயர் தான் பர்மனெண்ட் சாமி. எனக்கு நல்லதுதான், வேலை மிச்சம். ஆனா
இதோ.
சரையா தட்டு கூட ஆஞ்சநேயர். வா.
சிவராமபுரம் பாடகச்சேரி ராமலிங்க சுவாமி திருக்கோயில் பைரவ சித்தர் என்று அழைக்கப்படுகிறார். பைரவ சித்தர் என்று அழைக்கப்படும் இந்த பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகள் இங்கு மகான்களும் ரிஷிகளும் தவசிகளும் முனிவர்களும் நமக்கு இங்கு அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். மகான்களும் ரிஷிகளும் தேவர்களும் முனீஸ்வ முனிகளும் ரிஷிகளும் நமக்கு இங்கே அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். மகான்களும் தேவர்களும் தவசிகளும் நமக்கு இங்கு அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம், சிவராமபுரம்.
தட்டு தட்டு வேணாம், தட்டு வேணாம், தட்டுலாம் நம்ம தான் வாங்கி தட்டு தட்டு ரெண்டு பேரும் இருந்தா காம்படிஷன் பாரு. எங்க பாரு, சாதம் கட்டிக்கிட்டு தட்டு எடுக்கிறது ஒரு காம்படிஷன்.
எனக்கு வேண்டாம், நீ உங்களுக்காக தான் நான் கேட்டேன்.
அழைச்சிட்டு போவாங்க பாவம். திருநீர் ஒரு துணைக்கு இருப்பாங்களே.
ஈசி பண்ண வேணாங்க பணம் வந்து கேட்டுட்டு வந்துக்கிறேன் நான். ஈசி பண்ணுறதா?
ம் போட்டு அவங்க ஆதார் அட்டை இது பண்ணுவாங்க, பேர் என்னென்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
ஆ சரி.
ம்.
ஸ்ரீ செல்வ காளியம்மன் திருக்கோயில்.
இனிப்பு கஞ்சி ஒரு தொகுப்புலாம் கொடுத்துட்டு பெரிய பொண்ணு பெரிய பொண்ணு ஒரு வாளி எடுத்துருவாயா? சின்ன வாளி எடுத்துருவா. நைவேத்தியம் பண்ற வாளியில இன்னும் முதல்ல
சிவராமபுரம் சிவராமபுரம் குடிக்குது. குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம் சிவராமபுரம் கருவறையில் சென்று நீங்களே ஆரத்தி எடுக்கலாம். கருவறையில் சென்று ஆரத்தி நீங்களே எடுக்கலாம். சிவராமபுரம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். சிவராமபுரம் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை.
இல்லை எடுக்கிற நல்லா அழுத்தி
ஏற்று ஓடுது.
ரசிக்கிறேன். எங்க
இந்தாங்க.
தட்டை பிடிங்க. அங்கே எடுத்து தட்டங்க. வாங்க வாங்க சார், வாங்க வாங்க வாங்க.